இசை பெரிதா மொழி பெரிதா என்ற சர்ச்சையை கவிஞர் வைரமுத்து கிளப்ப அது தீயாய் பற்றி கொண்டுள்ளது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இளையராஜாவின் இசையை கேட்டு வளர்ந்த அந்த வித்தியாச இசைகளை ரசித்த சிலர் இளையராஜாவை விமர்சித்து பதிவுகளை வெளியிடுவதுதான். உண்மையில் இசைக்கு மொழி கிடையாது என்பது பல காலகட்டங்களில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. முந்தைய காலகட்டத்தில் பேசும் படம் வருவதற்கு முன்பு இசையை மட்டுமே மொழியாக கொண்டு படங்கள் எடுக்கப்பட்டன. உதாரணம் சார்லி சாப்ளின் படங்கள். தியாகராஜர் கீர்த்தனைகளை பாடும் பலருக்கும் கேட்கும் பலருக்கும் அதன் அர்த்தம் தெரியாது. தமிழ் சினிமாவில் முந்தைய காலத்தில் கவிஞர்கள் எழுதிய பாடலுக்கு தான் இசையமைப்பாளர்கள் இசை அமைத்தனர். அதனால் அதில் இசை பெரிதா மொழி பெரிதா என்ற கேள்வி எழவில்லை. மொழியும் இசையும் இல்லாமல் பாடல் இல்லை என்ற நிலை இருந்தது. இதில் எம் எஸ் விஸ்வநாதன் கோலோச்சிய காலத்திலேயே மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்துவிட்டது. மெட்டுக்கு பாட்டு எழுதும் முறை கொண்டு வரப்பட்டது. இளையராஜா வந்ததும் முற்றிலுமாக மெட்டுக்கு பாட்டு எழுதும் முறைதான் பின்பற்றப்படுகிறது. இதில் கவிஞர் கண்ணதாசனும் விலக்கல்ல, அவரும் மெட்டுக்கு பாட்டு எழுத பழகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் முடிவடைந்து திமுக ஆட்சி நடைபெற்ற சமயத்திலேயே தமிழகத்தின் மூலை முடுக்கு எங்கும் இந்தி பாடல்களை ஒலித்துக் கொண்டிருந்தன. ஷோலே, யாதோங்கி பாரத், கேரவன், பாபி, குர்பானி உள்ளிட்ட ஹிந்தி படங்களின் பாடல்கள் பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் ஒளிபரப்பப்படும். அர்த்தம் தெரியாவிட்டாலும் கிராமத்தினரும் பாடல்களை ரசித்தனர். எனவே அப்போது மொழியை விட இசைதான் பிரதானமாக இருந்தது. இளையராஜாவின் வருகைக்கு பிறகுதான் தமிழ் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் இசைத்தன. அதற்கு மொழி பிரதானமானதாக பார்க்கப்படவில்லை. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா, வாராம் பிச்சமுத்து ரோட்டு மேல ஊர்வலமாய் என்ற பாடலில் என்ன கவிதை உள்ளது? ஆனால் பாட்டு படுஹிட். அதேபோல் போடா போடா புண்ணாக்கு உள்ளிட்ட ஏராளமான பாடல்களை கூறலாம். அதே நேரத்தில் கவிஞர் கண்ணதாசன் இளையராஜா கூட்டணியில் வெளிவந்த கண்ணே கலைமானே உள்ளிட்ட பாடல்களும் வைரமுத்து இளையராஜா கூட்டணியில் ஏராளமான கவித்துவமிக்க கிராம மனம் நிறைந்த பாடல்களும் வெளிவந்துள்ளன.
வைரமுத்து தனது பேச்சில் வெறும் மியூசிக்கை ஹம் பண்ணிக்கொண்டு இருக்க முடியுமா என்று கேட்டுள்ளார். எம் எஸ் விஸ்வநாதன் நினைத்தாலே இனிக்கும் என்ற இரண்டு வார்த்தைகளை கொண்டு ஒரு பாட்டே அமைத்திருப்பார். வெறும் ஹம்மிங் தான் அது. அது மட்டுமா? தமிழ் படம் என்ற பெயரில் தமிழ் சினிமாக்களை கிண்டலடித்து வெளியான படத்தில் தமிழ் வார்த்தைகளே இல்லாமல் ஒரு பாடல் வெளிவந்து ஹிட்டானது. இதையெல்லாம் வைரமுத்து ஆதரவாளர்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் தற்போது மீண்டும் ஹிட்டாகியுள்ள குணா படத்தின் பாடல் வெற்றிக்கு அதன் மொழி அல்லது கவிதையா காரணம்? கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம், பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியம் என்ற வார்த்தைகளுக்கு இசையமைத்து வயலின், புல்லாங்குழல் போன்ற கருவிகளின் இசையில் மெருகேற்றியிருப்பார் இளையராஜா. இதே போன்றதொரு பாடல் கருப்பு வெள்ளை காலகட்டத்தில் வெளிவந்தது. அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் என்ற அந்த பாடலில் மொழி, கவிதை, இசை எல்லாம் இருந்தது. எனவே அதுபோன்ற பாடல்களில் மொழி இல்லாமல் இசை இல்லை என்ற கூற்றை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு இசையமைப்பாளரால் உருவாக்கப்படும் இசைக்கு மொழிதான் பிரதானம் என்று கூறுவதை ஏற்க முடியாது. காரணம், ஒரு இயக்குனர் அல்லது தயாரிப்பாளர் பாடலுக்கான சூழலை சொன்னதும் இளையராஜா அதற்கு மெட்டு அமைக்கிறார். அது பிடித்துவிட்டால் பாடல் தயாராக தொடங்குகிறது. அந்த பாடலை யார் எழுத வேண்டும் என்று இசையமைப்பாளர் தீர்மானிக்கிறார். யார் எல்லாம் பாட வேண்டும் என்றும் தீர்மானிக்கிறார். அதே சமயத்தில் எந்தெந்த வாத்திய கருவிகள் எங்கு இசைக்கப்பட வேண்டும், எந்த வகையில் இசையமைக்கப்பட வேண்டும், ரிதம், பாஸ், வயலின், புல்லாங்குழல், ட்ரம்பட், வீணை உள்ளிட்ட அனைத்து கருவிகளை எப்படி பயன்படுத்துவது என்று முடிவு செய்கிறார். புல்லாங்குழல் என்று எடுத்துக்கொண்டால் இருநூறு வகையான புல்லாங்குழல் இருக்கும். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ஓசை வரும். எந்த புல்லாங்குழலை குறிப்பிட்ட அந்த பாடலுக்கு வாசிக்க வேண்டும் என்பதையும் இளையராஜா முடிவு செய்கிறார். ஏன் புல்லாங்குழலில் எந்தெந்த ஓட்டைகளை அடைத்து எந்தெந்த ஓட்டைகள் வழியாக காற்றை விட வேண்டும் என்று தீர்மானிப்பவரும் அவரே. கோரஸ் எங்கு எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பதை உள்ளிட்டவற்றையும் அவரே தீர்மானிக்கிறார். மேலும் கவிஞரிடமிருந்து தான் எதிர்பார்க்கும் வரிகளைத்தான் அவர் கேட்டு வாங்குகிறார். பாடகர்களுக்கு எப்படி அந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்லித் தருபவரும் அவரே.
இப்படி இசையமைப்பாளர் உருவாக்கும் ஒரு பாடலுக்கு பாடலாசிரியர் உரிமை கொண்டாடுவது ஏற்புடையதா என்பதுதான் கேள்வி. பாடல் வெளியான பின்னர் அதன் வரிகளை உச்சரித்து ரசிகர்கள் பாடினாலும் அதிலுள்ள இசை கோர்வை உள்ளிட்ட அனைத்திற்கும் சொந்தக்காரர் இளையராஜா தான். இதில் மொழி இல்லாமல் இசை இல்லை என்ற வாதம் எடுபடாது. காரணம், வைரமுத்துவும் எத்தனையோ கவிதை தொகுப்புகள் எழுதியுள்ளார். அவை குறிப்பிட்ட சில பிரிவினருக்குத்தான் சென்றடைந்துள்ளன. அதையும் எத்தனை பேர் ரசித்தனர் என்பது தெரியாது. ஆனால் இளையராஜாவின் இசையில் யார் பாடல்கள் எழுதினாலும் அது அனைத்து தரப்பினரையும் ரசிக்க வைத்துக் கொண்டுள்ளன. எனினும் வைரமுத்துவின் கவிதை தொகுப்புகளில் இசை, சந்தம், எதுகை, மோனை என அனைத்தும் உண்டு. அவற்றில் மொழியே பிரதானம். ஆனால் தற்போதைய திரைப்பட பாடல்களில் இசையே பிரதானம் என்பதுதான் உண்மை. இது தவிர மற்றொரு விஷயத்தில் இளையராஜா மீது கடும் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. அதாவது அவர் மட்டும்தான் தனது பாடல்களுக்கு காப்புரிமை கோருகிறார் என்று புரியாமல் பலர் எழுதி வருகின்றனர். காப்புரிமை சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட பாடல்களுக்கு இசையமைப்பாளருக்கும் உரிமை உண்டு. அதாவது ஒளி வடிவத்தின் காப்புரிமை இசையமைப்பாளருக்கு உண்டு. அதே நேரத்தில் அந்த பாடல் படமாக்கப்பட்டும் காட்சியுடன் கூடிய பாடலின் உரிமை தயாரிப்பாளருக்கு உள்ளது. இதை எல்லா இசையமைப்பாளர்களும் பயன்படுத்தி பணம் சம்பாதித்துத்தான் வருகின்றனர். ஆனால் இளையராஜா என்று வரும்போது பண ஆசை என்று விமர்சிக்கப்படுகிறது. இதில் முக்கியமான சர்ச்சை பாடலின் ராயல்டி பற்றியது. ஏதோ இளையராஜா மட்டும்தான் தனது பாடல்களை வணிக ரீதியாக பாடுவதற்கு ராயல்டி கேட்பது போல் பலரும் விமர்சிக்கின்றனர். உண்மையில் இசையமைப்பாளர்களின் பாடல்களுக்கு ராயல்டி பெற்றுத் தருவதற்கு என்று ஒரு அமைப்பு உள்ளது. ஐபிஆர்எஸ் என்ற இந்த அமைப்பு தான் ஒன்றிரண்டு படங்கள் இசையமைத்தவர்கள் இதில் இணைந்திருந்தாலும் அவர்களுக்கான ராயல்டியை பெற்றுத்தரும். இந்த அமைப்பில் தமிழில் ஏ ஆர் ரகுமான் உள்பட ஒன்றிரண்டு படங்களுக்கு இசையமைத்த இசை அமைப்பாளர்களும் உள்ளனர். இந்த அமைப்பில் மிகப்பெரிய மோசடி நடந்ததை அறிந்து அதிலிருந்து இளையராஜா வெளியேறினார். அப்போது முதல் அவர் தனது பாடல்களின் உரிமைக்காக தனித்து போராடி கொண்டிருக்கிறார். இதுவே இவரை பேராசை பிடித்தவர் என்ற விமர்சனத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
அப்படி அவர் என்ன செய்தார் என்று பார்ப்போம். இளையராஜா தனது பாடல்களில் ராயல்டி மூலம் வரும் தொகையை அனைத்தையும் தமிழ் இசைக்கலைஞர்கள் சங்கத்திற்கே வழங்கிவிடுமாறு எழுதி கொடுத்திருந்தார். அதன்படி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் திடீரென ஐபிஆர்எஸ் அமைப்பு ராயல்டி தொகையை பிரித்து கொடுப்பதில் தனது விதியை மாற்றியது. அதாவது ஒரு இசை கச்சேரியில் இளையராஜாவின் பத்து பாடல்கள், ரகுமானின் ஐந்து பாடல்கள் மற்றும் மற்ற சிறிய இசை அமைப்பாளர்கள் ஐந்து பேரின் தலா ஒரு பாடல் என இருபது பாடல்கள் பாடப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இதிலிருந்து ஒரு கோடி ரூபாய் ராயல்டி கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். விகிதாச்சாரப்படி பத்து பாடல்கள் பாடப்பட்ட இளையராஜாவுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ராயல்டியும், ரகுமானுக்கு இருபத்தி ஐந்து லட்சமும், மற்ற ஐந்து இசையமைப்பாளர்களுக்கு தலா ஐந்து லட்சமும் கொடுக்க வேண்டும். ஆனால் ஐபிஆர்எஸ் அமைப்பு என்னது என்ன செய்தது என்றால், கிடைக்கப்பெற்ற ஒரு கோடி ரூபாய் ராயல்டி தொகையை உறுப்பினர்களாக உள்ள அனைத்து இசையமைப்பாளர்களுக்கும் சமமாக பிரித்து வழங்கியது. இதனால் இளையராஜாவின் பத்து பாடல்கள் பாடப்பட்டிருந்தாலும் அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் கூட கிடைக்காது. அதே நேரத்தில் ஒன்றிரண்டு படங்கள் மட்டுமே இசையமைத்த இசையமைப்பாளருக்கு இளையராஜாவுக்கு கிடைக்கும் அதே தொகை ராயல்டியாக தொடர்ந்து கிடைத்து வரும். இதில் உள்ள அநியாயத்தை ஏற்க முடியாமல் இளையராஜா அந்த அமைப்பிலிருந்து வெளியேறினார். தனியாகவே நோட்டீஸ் அனுப்பி ராயல்டி தொகையை கேட்க தொடங்கினார். இப்படித்தான் எஸ் பி பாலசுப்ரமணியத்திடம் அமெரிக்காவில் கச்சேரி நடத்த சென்றபோது நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இது இளையராஜா மீது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. உண்மையில் அமெரிக்கா சுற்றுப்பயணம் மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா என பல்வேறு நாடுகளில் கச்சேரி நடத்தி வந்த எஸ்பிபிக்கு இந்த ராயல்டி விஷயம் தெரியும். அவரது அதே கச்சேரிகளில் பாடப்பட்ட ரகுமானின் பாடல்களுக்கு ராயல்டி கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அமைப்பில் இல்லாததால் வேறு அமைப்பு மூலம் ராயல்டி கேட்ட இளையராஜா கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இசையை ரசிப்பவர்களில் சிலர் இளையராஜாவை ரசிக்காமல் போனதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் எண்பத்தி ஐந்து வயதாகும் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமும் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் நம் சந்ததியினரை மகிழ்விக்கும் பாடல்களை கொடுத்தவருமான இளையராஜா மீது கல்லெறியாமல் விமர்சிப்பதே மனிதத்தன்மையாகும்.